Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை அதிகளவு பயன்படுத்த துவங்கும் போது அது அதிக பொய் சொல்லும் என்று எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவைச் சேர்ந்த கணிப்பொறி விஞ்ஞானி லெக்ஸ் பிரிட்மன் நடத்திய பாட்காஸ்ட் நிகழ்ச்சி ஒன்றில் டெஸ்லா நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி எலான் மஸ்க் கலந்து கொண்டார். அதில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் குறித்து பேசிய அவர், ஏஐ தொழில்நுட்பத்தின் சமீபத்திய வளர்ச்சி கவலை கொள்ள செய்கிறது. ஏஐ தொழில்நுட்பத்தை அதிகளவு பயன்படுத்த துவங்கும் போது அதிகப்படியான பொய் சொல்லும். இது நாளடைவில் பெரிதாக மாறும். ஏஐ தொழில்நுட்பம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதால் அது பேரிழப்பை ஏற்படுத்தும் என்று எச்சரித்துள்ளார். பின்னர் அமெரிக்க மக்கள் தொகையில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து பேசிய அவர், அமெரிக்காவில் குழந்தை பிறப்பு எண்ணிக்கை குறைந்து வருவது கவலையை ஏற்படுத்துகிறது. குழந்தை பிறப்பு குறைவதே பல நாகரிகங்களின் வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது கடந்த கால வரலாறு என்று கவலை தெரிவித்துள்ளார்.